அக்கா.
வாவ், பாருங்க, இது பாருங்க, இது ரொம்ப அழகா இருக்குது. இதெல்லாம் என்ன வெயிட்ல இருந்துனா நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குது?
அக்கா பத்து கிராம், பன்னெண்டு கிராம், பதினஞ்சு கிராம், இருபது கிராம், ஐம்பது கிராம் வரை இருக்குக்கா.
ம் ஐம்பது கிராம் வரைக்கும். ஆஹ் சூப்பர்ண்ணா.
ஆமாக்கா.
இது பாருங்க, இது கொஞ்சம் நல்லா பெருசாவே இருக்குது பாருங்க, அழகா இருக்குது.
ஆமாங்க.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா துளசி மாடம். இதெல்லாம் பூஜா பூஜை அறையில வைக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாக்கா.
இதெல்லாம் இது பாருங்க, ரொம்ப குட்டிங்க, நாலே நாலு லீஃப் தான் இருக்குது, அருமையா இருக்குது.
ஆமாங்க
இதெல்லாம் எவ்வளவு கிராம்னா வரும்?
அக்கா. இதெல்லாம் ஏழு கிராம் எட்டு கிராம் தான் இருக்கா.
எட்டு கிராம். இதுக்கும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கு.
டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட்டுங்க.
ஓகே, இந்த டிஸ்கவுண்ட் மட்டும் இல்லாம உங்களுக்கு அட்சய திருதிக்காக ஸ்பெஷலா ஒண்ணு அண்ணா கொடுக்க போறாங்க. அதையும் வந்து இன்னைக்கு வீடியோல நம்ம ஷேர் பண்ண போறோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணா மட்டும் பாருங்க. விளக்குலயே வந்து எல்லா டைப் ஆஃப் விளக்கும் வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஆனா இது என்ன விளக்குண்ணா? போன தடவை நம்ம வேற கரும்பு கா ஆஹ் தாமரை காமாட்சி.
காம் அக்கா போனதை நம்ம கா கரும்பு காமாட்சி பார்த்துருந்தோம். இந்த தடவை தாமரை காமாட்சி.
அண்ணா காமாட்சியிலே எவ்வளவு விதவிதமான வெரைட்டி ஆஃப் காமாட்சியை கொண்டு வராங்கன்னு பாருங்களேன், நல்லா இருந்துச்சு. போன தடவை வந்து கரும்பு காமாட்சி, அதையும் நிறைய பேர் லைக் பண்ணீங்க. இது.